நீண்ட நாள்பட்ட நோய்கள் எத்தனை முறை மருத்துவரை சந்தித்தாலும் மருத்துவர்கள் மட்டுமே மாறிக்கொண்டு நம் நோய் மாறாமலும் நம்மை விட்டு விலகாமலும் இருக்கிறதா? நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் முழுமையாக இறைவனை வழிபட்டு மருந்து உண்டு பாருங்கள். திருவாதிரை நட்சத்திரம் என்பது அமானுஷ்யமாக பரம்பரை ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான கடுமையான நோய்களையும் நீக்க வல்லது. திருவாதிரையினுடைய வடிவம் என்றாலே மூன்று அம்சங்கள். ஒன்று நடராஜர், இன்னொன்று லிங்க வடிவாக இருக்கக்கூடிய சிவபெருமான், மூன்றாவது வடிவம் பைரவர். இந்த மூன்று நபர்களில் யாராவது ஒருவருக்கு சுத்தமான மலைத்தேனை கொண்டு அபிஷேகம் செய்து, அதிலும் குறிப்பாக ருத்ர பாராயணத்தோடு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த தேனை நாம் இரவு தூங்கும் முன் உண்டு வர எப்பேற்பட்ட நாள்பட்ட நோயும் விலகும். அது மட்டும் அல்லாது இந்த அபிஷேகம் செய்துவிட்டு நாம் மருத்துவரை சந்திக்க சென்றால் அந்த மருத்துவர் நம் உடல்நலத்தை சிறப்பாக கவனிக்கக்கூடிய சிறந்த மருத்துவராகவும் விரைவில் நம்மை நோயிலிருந்து விடுபட வைக்கக்கூடிய மருத்துவராகவும் இருப்பார்.